அம்மாவை நினைத்து சொந்த ஊரான கழுதூரில் வருந்திய அமைச்சர் சி.வே. கணேசன். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கழுதூரில் கால்நடை மருத்துவமனை திறந்து வைத்த தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் கால்நடை மருத்துவமனையில் கன்றுக்குட்டிகளுக்கு மருந்துகளை கொடுத்தார். சொந்த ஊரான கழுதூரில் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்ததாகவும், தனது தாய் இந்த ஊரில் இருந்ததை நினைத்து கண் கலங்கி மனவேதனையோடு பேசினார். சுற்றியிருந்த பொதுமக்கள் அவருக்கு ஆறுதல் கூறினர். அதைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளான மங்களூர், அடரி, ஆவினங்குடி உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வடக்கு, மேற்கு, கிழக்கு ஒன்றியங்கள் சார்பில் திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர்கள் செயற்குழு கூட்டம் தொடங்கி வைத்து உரையாற்றினார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் அடரி சின்னசாமி, செங்குட்டுவன், பட்டூர் அமிர்தலிங்கம், மங்களூர் சேர்மன் KNT Suguna Shankar, ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி, நகர செயலாளர் பரமகுரு, கால்நடை மருத்துவர்கள், கிளை கழக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
அமைச்சர் என் நெஞ்சமிருந்த ஆளுநர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னை அமைச்சராக உங்களுக்கு ஒரு சிறப்பான அந்தஸ்து தந்திருக்கிறார்கள். உங்கள் சார்பாக அவர்கள் இருவருக்கும் இந்த மேடையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாப்படையூருக்கு போனோம். அந்த ஊர் காலனியில உடனடியாக ரோடுக்கு வடிகால கொண்டாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எழுத்தூருக்கு போனேன். எழுத்தூர் யார் வந்திருக்காங்க? எழுத்தூர் செயலாளர் வந்திருக்காங்களா? சார் ரவி வந்திருக்காரு. இந்த மூணு பேர் வந்திருக்காங்க. ஏன்னா எந்த ஊர்ல சொல்றது தப்பா சொன்னா அவங்க ஏன் கேட்பாங்க இல்லைன்னு ஏதோ ஒன்று விடுபட்டிருக்காங்க அதான் கேட்டேன். அந்த எழுத்தூருக்கு ஊர்லயே காலை நாளை தெரு தெரு நடந்து போய் வடிகால் உடனே போனா அந்த வேலை முடிச்சாச்சு. இது மாதிரி பெரும்பான்மையா 100க்கு 90% பணிகள் நடந்துகிட்டு இருக்கு, நடக்குது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களை கைப்பற்ற வேண்டும் சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமா கைப்பற்றுவோம்.